இப்போ கும்பராசி அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள், ஃபேமிலியில சூப்பராக ஜாலியாக இருக்கிறது அப்படின்ற மாதிரி, ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள். உங்களுக்கு வந்து ஃபேமிலிலேயே வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது வந்து ரப்பிங்ஸ் இருந்துகிட்டே இருந்ததுன்னா அதெல்லாம் சரியாகி ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு ரீயூனியன் அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் சொல்லலாம். அதே போல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து ஜென்ரலாகவே ஏதாவது அவங்க வந்து சிடு சிடுன்னு இருக்காங்க அல்லது இவர் வந்து சிடு சிடுன்னு இருக்காங்க அப்படின்ற மாதிரி, அதாவது எப்போ பார்த்தாலும் சிடு சிடுன்னு இருந்தால் இந்த ஒரு காலகட்டத்தில் இனிக்க இனிக்க பேசக்கூடிய ஒரு தன்மையும், நிறைய விஷயத்துக்கு எதிர்பார்க்காத இடத்துக்கு கூட்டிட்டு போறது அல்லது வந்து எதிர்பாராத விஷயங்கள் செய்வது, ஒரு ரொமான்டிக் லைஃப் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு காலகட்டத்தில் இந்த வயசுல இருக்கிறவங்களுக்கெல்லாம் நம்ம எதிர்பார்க்கலாம். மற்றவங்களுக்கும் பார்த்தோம்னா ஆதரவான ஒரு அஃபெக்ஷனான ஒரு தன்மை அப்படின்ற மாதிரியான விஷயங்களாகவும் கண்டிப்பான முறையில எதிர்பார்க்கலாம். குழந்தைங்க கிட்டலாம் வந்து ஓவர் கமிட்மெண்ட் ஏதாவது நான் அங்கே கூட்டிட்டு போறேன், இங்கே கூட்டிட்டு போறேன், அதை வாங்கி தரேன், இதை வாங்கி தரேன்னு கமிட் பண்ணோம்னா அந்த கமிட்மெண்ட்டை வந்து நீங்க கண்டிப்பான முறையிலே அதை நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டத்தில் இருப்பீர்கள். அதுக்கு தகுந்த மாதிரி நீங்க வந்து கமிட்மெண்ட் கொடுத்துக்கோங்க, இருப்பீங்க. அதே சேம் டைம் ஓவர் கமிட்மெண்ட் அப்படின்றது கண்டிப்பாக தவிர்ப்பதும் நல்ல ஒரு விஷயமா இருக்கும். பணம் அப்படின்றது எல்லா விதத்திலையுமே நம்ம வந்து போடக்கூடிய எஃபோர்ட்டுக்கு பல்வேறு விதமான ஒரு பலன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் கண்டிப்பாகவே வரும்.